David Ganesan ஒரு ஊழியக்காரர் இருக்கார், தெரியுமா உங்களுக்கு? அவர் இந்து குடும்பத்திலேருந்து ரட்சிக்கப்பட்டவர். இயேசு வந்து அவர்கிட்ட கண்ணீர் விட்டு அழுது இருக்கிறார். அழுகிற சத்தத்தை கேட்டேன்னு, ஏன் இவங்க அழுகிறாங்க, எனக்கு அழுகிற சத்தம் கேட்குதுன்னு ஒருத்தர்கிட்ட கேட்டால், இயேசு தான் ஜனங்களுக்காக அழுகிற கடவுள்னு பைபிள் இருந்து எடுத்து காமிச்ச உடனே, அப்போ நான் இவர் அழுகையை நிறுத்த என்ன பண்ணணும், எல்லாருக்கும் போய் சொல்லி இந்த இயேசுவை பற்றின்னு உடனே இவருக்கு வேற ஒன்றும் தெரியாது. அவர் வந்து இயேசு கிறிஸ்து இது அற்புதத்தை பெற்றுக்கொண்டார். பெருசாக சபைக்கு போய் நிறைய தெரியாது. கிராமக்கிற வீடு வீடாக போய் இயேசு உங்களுக்காக அழுகிறாரு, பாவம் செய்யாதங்க, இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசு உங்களுக்கு அழுகிறாரு, நீங்கள் பாவம் செய்யாதங்க, இயேசு, இதுதான் அவருக்கு தெரியுமா? இதுதான் சொல்லிட்டு வந்திருக்காரு. முதல்ல தனி ஆளாக போய் வீடு வீடாக போய் சொல்லுவாராம். ஒரு கிராமத்தில் போய் சொன்னார், இயேசு உங்களை நேசிக்கிறாரு, உங்களுக்காக அழுகிறாரு, நீங்கள் தயவுசெய்து பாவம் செய்யாதுங்க, இயேசு ஏற்றுக்கொள்ளுங்கன்னு. இந்த ஆள் இயேசு பற்றி சொல்லிக்கிட்டே வர்றான்னு பார்த்தா ஒரு வீட்டில் ஒரு கூட்டமாக ஆட்கள்லாம் நிற்கிறாங்களாம். என்னன்னு பார்த்தா வயசான ஒரு பாட்டியம்மா உயிர் ஊசலாடுது, இழுத்துக்கிட்டு இருக்குது. அப்போ இழுத்துக்கிட்டு இருந்த உடனே இந்த இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் சுகம் கொடுப்பான்னு சொல்லுவாங்களே, வால் போஸ்ட் ஓட்டுவாங்க, கூட்டெல்லாம் நடத்துவாங்களே, இந்த இயேசுவை பற்றி சொல்கிற ஒரு தம்பி வந்திருக்கிறானே, அவனை கூப்பிட்டு வந்தாங்க வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. என்ன அப்படின்னு கேட்டால், இயேசு சுகமாக்குவார், விடுதலை தருவார், ஆமாம் தருவார், இந்த இந்த பாட்டி வியாதியில் சாக கிடக்குறாங்க, நீ இயேசுக்கிட்ட சொல்லி சுகமாக்குன்னு. இவருக்கு வியாதியஸ்தருக்கு எப்படி ஜெபிக்கன்னே தெரியாது. இவருக்கு தெரிஞ்சாலும் இயேசு உங்களுக்கு அழுகிறாரு, மனம் திரும்புங்க, இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க, இயேசு உங்களுக்கு அழுகிறார், இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க, இதுதான் அவருக்கு தெரிஞ்சதை. இதை தான் வீடு வீடா சொல்லிக்கிட்டு வர்றார். இவர் பார்த்தார், என்னடா இது, இதுக்கு ஜெபிக்க சொல்றாங்க, நமக்கு எப்படி ஜெபிக்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்லலாம். இல்லை, நீ ஜெபம் பண்ணி உங்களை சுகமாக்கு, இயேசு சுகமாக்குறான்னு எல்லாம் பண்றீங்களா, வால் போஸ்ட்லாம் விட்டுறீங்களா, சுகமாக்குன்னா அதெல்லாம் தெரியாது, இயேசு உங்களுக்காக அழுகிறார், நீங்க மனம் திரும்புங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு. அவன் சொன்னா, இப்ப நீ அழ போற, உன்னை விட மாட்டேன், சுகமாக்கிட்டாங்க, இந்த போன்னு நிறுத்திட்டாங்க. இப்ப அவருக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, தனி ஆளு மாட்டிக்கிட்டார். இப்படியெல்லாம் கூட பிரச்சனை வருமா, சுவிசேஷ அறிவிச்சான்னு தெரியல அவருக்கு. அவனை கொஞ்சம் கட்டில் கொண்டு வந்து தெருவில் வச்சுட்டாங்க. அந்த கட்டிலோடு அந்த பாட்டி அது உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்குது. இவர் பார்த்தாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எல்லாம் சுற்றி நிற்கிறாங்க, எல்லாம் கிராமத்து ஆட்கள். இவர் ஒன்று சொன்னாராம், இயேசுவே, இந்த அம்மா ஏதோ செய்தான் சாக போதான், ஏதாவது பண்ணி சரி பண்ணிருங்க. அதுக்கு மேலே ஜெபம் பண்ண தெரியல அவருக்கு. இயேசுவே, இந்த அம்மா ஏதோ சாக கிடக்குது, பாவமா இருக்குதான், ஏதாவது பண்ணி சரி பண்ணிருங்க அப்படின்னு ஜெபம். இவர் இவ்வளவுதான் சொன்னார். சொன்ன அந்த அம்மாக்குள்ள அசுத்த ஆவி அலை கழித்து அலறி ஓடி அந்த அம்மா உயிரோடு எழுப்பி உட்கார்ந்துட்டாங்க. அல்லேலூயா.
இதுதான் ஃபர்ஸ்ட் அற்புதம் அவருடைய ஊழியத்துல முதல் அற்புதம். இவருக்கு ஆச்சரியம், நம்ம சொன்னோம் இந்த அம்மா சாக போறாம உயிரோடு எழும்பிட்டு. அந்த மக்கள் எல்லாம் பார்த்துட்டாங்க ஆச்சரியமா, என்னையா ஒரு வார்த்தை சொன்னா சாகு கிடந்த அம்மா உயிரோடு எழும்பிட்டு. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சது சுவிசேஷத்துக்கு எவ்வளவு பெரிய வல்லமை இருக்குதுன்னு. இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டுல கிராமம் கிராம சுவிசேஷம் அறிவிக்கிறார். கிராமம் கிராம சுவிசேஷம் அறிவிக்கிற ஆளெல்லாம் எழுப்பி நல்ல ஊழியம் செய்கிறார். சுவிசேஷத்தின் வெளிச்சத்தை பரவி. நீங்க போய் ஒன்றும் ஜெபிக்க தெரியாட்டா கூட இயேசுவே எல்லாரும் அடிக்க வர்றாங்க, எழுப்பி விட்டுருங்க, அதாவது சொல்லுங்க, ஏதாவது செய்யுங்க, இயேசுவுக்காக சொல்லிக்கிட்டே இருங்க, சுவிசேஷத்தை அறிவிச்சுக்கிட்டே இருங்க. ஆண்டவர் உங்களை வெட்கப்பட விட மாட்டார். ஆண்டவர் உங்களை கனப்படுத்துவார். நீங்க இயேசுவின் நாமத்தை சொன்ன பிசாசு ஓடும், வியாதியஸ்தர்கள் சுகம் அடைவாங்க. அந்த அபிஷேகத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா.